manipur issue அதை பற்றி தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். திரும்பவும் இப்பயும் வந்து அந்த இரண்டு பிரிவினர்களுக்கு இடையே வந்து பிரச்சனை நடந்தே இருக்கு. ஆனால் வந்து பிரச்சனை முடிஞ்ச பாடு இல்லை, பிரதமரும் அங்கே போன பாடு இல்லை. என்னதான் நடக்குது?
ஆமா. பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீர் கூட போயிருக்காரு. ஆனா இங்க போறதுக்கு வந்து பயப்படுறாரு. ராணுவத்தை இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து அனுப்புறதுக்கான தைரியம் வந்து மோடியோட கவர்மெண்ட்டுக்கு இல்ல அப்படின்னே வந்து சொல்லலாம்.
மகாராஷ்டிரா எலெக்ஷன் நடக்கும்போது அவரோட பிரசன்ஸே பெருசாக ஃபீலே ஆகலையே.
தலைய பிச்சுக்கிறாங்க. அவங்களால இத வந்து அவ்வளோ சீக்கிரம் சரி பண்றதுக்கான வழிய கண்டுபிடிக்கவே முடியாது.
இப்போ எப்படின்னா ரெண்டு பக்கமும் எப்படி அவங்களுக்கு ஆயுதங்கள் கிடைச்சது?
இந்த பிரச்சனைய வச்சு அரசியல் பார்க்கணும்னு நெனச்ச ஆளும் அரசாங்கமும் ஏன் அவங்களுக்கு வந்து ஆயுதம் ஒரு தரப்புக்கு வந்து ஆயுதத்த சப்ளை பண்ணியிருக்கலாம் இல்லையா?
ஆட்சியாளர்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. இப்பயாவது வந்து இதுக்கு ஒரு முடிவு கிடைக்குமா, இல்லை வந்து இது இன்னும் அப்படியே தொடர்ந்துட்டு தான் இருக்குமா?
இது இதனால பாஜகக்கு என்ன பிரச்சனை? சொல்லுங்க. டைரக்ட்டா அங்க இருக்கிற பார்லிமென்ட்க்கு வந்துட்டாங்களா? இல்ல பிஜேபியோட ஆட்சி இதனால கவிழ போதா?
மணிப்பூரோட இந்த ஆம்டெல்லாம் வைக்கிற இடத்துல போய் ரெண்டு பேருமே வந்து ஆம்டெல்லாம் எடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ அந்த இதை தான் திரும்ப பயன்படுத்துறாங்களா?
நிச்சயமா அந்த மாரி தான். பாருங்க, ஒரு இடத்துல போயிட்டு நம்ம என்னவோ வந்து இந்த பிடி பீரியட்ல நம்மளுக்கு என்ன ஃபுட்பால் வேணுமா? ஹாக்கி ஸ்டிக் வேணுமான்னு எடுத்துக்கிற மாரி, போயிட்டு அத என்கரேஜ் பண்ணியிருக்காங்க.
ம்
கலவரமா மட்டும் இல்லாம ஆயுத போராட்டமா மாத்துனதுக்கு நம்ம கவர்மெண்டோட ஒரு ஹேண்ட் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பொம்மை கவர்மெண்டான அந்த பைரன் சிங்கோட கவர்மெண்ட் இதெல்லாம் கண்டும் காணாத மாரி இருக்காங்க.
ft politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட யூடியூபர் வருண் அவர்கள் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
இந்த பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை வருஷமா நடந்துட்டு தான் இருக்கு. இதை வந்து மா மத்திய அரசு வந்து க கண்டுக்கும் கண்டுக்காம இருக்கும், திடீர்னு ஏதாவது பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த manipur இஷ்யூ அதை பற்றி தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து இதனாலேயே வந்து பாஜக கவர்மெண்ட் வந்து தோப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேசப்பட்டது. போன நவம்பர் டிசம்பர்லாம் இது ஒரு பெரிய ஐ டாக்கிங் பாயிண்டாக இருந்தது. திரும்பவும் இப்பயும் வந்து அந்த இரண்டு பிரிவினர்களுக்கு இடையே வந்து பிரச்சனை நடந்தே இருக்கு. ஆனால் வந்து பிரச்சனை முடிஞ்ச பாடு இல்லை, பிரதமரும் அங்கே போன பாடு இல்லை. என்னதான் நடக்குது?
ஆமா. பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீர் கூட போயிருக்காரு. ஆனா இங்க போறதுக்கு வந்து பயப்படுறாரு. குறிப்பா நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப இந்தியா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு இல்லையா? இல்ல இந்தியாக்குள்ள நம்ம இருக்கோம். இந்தியா அப்படிங்கிற நாடு தான் நம்ம நாடு. எல்லாமே ஒன்றிணைந்த ஸ்டேட்ஸ் எல்லாமே சேர்ந்தது இந்தியா. நான் இந்தியன் அப்படிங்கிற ஃபீலிங் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலயும் பார்த்தீங்கன்னா, அதோட பார்வை, அதோட தீவிரம் வந்து வேறுபடும். அதோட தன்மை வந்து மாறும். அப்படி இருக்கிறையில இந்த நார்த் ஈஸ்ட் அப்படிங்கிறதே ரொம்ப கன்ஃப்யூஸ்டான செட் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான். அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அ பிரிவினைன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு இந்தியா மேல, இந்தியா அப்படிங்கிற நாடு மேல அந்த ஒற்றுமை மேல வந்து ஒரு அ நம்பிக்கையின்மை இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு திருப்தி இல்லாத ஒரு போக்கு தான் இருக்கு. ஏன்னா அவங்க நெறைய விதங்கள்ல வந்து இந்தியா அப்படிங்கிற அரசாங்கம் நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ வந்து சரியா ட்ரீட் பண்ணல. அவங்களுக்கு உண்டான நன்மைகள செஞ்சு தரல. அவங்களுக்கான அங்கீகாரத்த தரல அப்படிங்கிற மாரியான ஒரு பார்வை தான் வந்து பார்க்குறாங்க. அதனால தான் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எத்தனையோ பேர் விமர்சிச்சும், அ ஜம்மு காஷ்மீருக்கு வந்து போனவர். ஏன்னா அது ஒரு பிரச்சனைக்குரிய பகுதி தான்.
ம்.
அங்க போக தெரிஞ்சவருக்கு நார்த் ஈஸ்ட்டுக்கு ஏன் போக மாட்டாரு அப்படின்னா, அவருக்கு அந்த அ அங்க இருக்கிற ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ், அங்க இருக்கிற ஒரு ஃபீலிங், அவங்களுடைய பிரச்சனை, அவங்க வந்து நம்ம இந்தியா அப்படிங்கிற நாட்டை மத்த ஸ்டேட்ஸ பார்க்கக்கூடிய விதம், அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையா இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவோட அரசியல கூட வந்து அ இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தா கூட ஏதோ திருக்குறள பேசிட்டு போயிடுறாரு. ஆனா அங்க இருக்கிற அரசியல், அங்க இருக்கிற பிரச்சனையோட தன்மைய வந்து அதோட ரூட்ஸ் அத வந்து அவரால புரிஞ்சுக்க முடியாது. அதனால தான் அங்க போய் என்ன பேசுறது, என்ன பண்றது அப்படின்னு தெரியாதனால தான் அமித்ஷா ஒரு வாட்டி போயிருக்காரு. மோடி அவர்கள் வந்து இதுவரைக்கும் போல. இனிமேல் போவார்ன்னும் எனக்கு நம்பிக்கை இல்ல. அந்த க அதுக்கான தைரியம் அவருக்கு இருக்கான்னு தான் தெரியல.
இ- இப்போ இது வந்து இரண்டு பிரிவினருக்கான பிரச்சனை. ஆக்சுவலா வந்து ர- நம்ம எப்படி இங்க நிறைய ஜாதி கலவரங்களோ அந்த மாதிரி வருதோ, அந்த மாதிரி இரண்டு பிரிவு பிரிவினர்களுக்கு நடந்த ஒரு பிரச்சனை. அதை வந்து அப்பவே சரி பண்ணியிருந்தாலே இவ்வளவு தூரம் இது வந்து நடந்திருக்காது. ஆனா அப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை நடந்துட்டே இருக்கு. எதனால? கவர்மெண்டோட மிஸ்லீட்னாலயா, இல்ல வந்து அங்க மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலையா?
இப்ப எரிமலை வெடிக்கிறதுக்கு காத்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாரி பிரச்சனைகள் நம்ம ஊர்லயும் இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல ஜாதி கலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நடந்தே வந்து ஒரு ரெண்டு டிகேட் இருபது வருஷத்துக்கு மேல ஆயிருச்சுன்னு சொல்லலாம். ஆனா ஜாதி படுக படுகொலைகளா இருக்கட்டும், ஜாதிய வன்மங்கள், ஏற்றத்தாழ்வு, அதற்குண்டான சம்பவங்கள், ஏன் மலம் கலந்தது தண்ணீர்ல, இந்த மாரி விஷயங்கள் அங்கொன்றும் இங்கொன்றாம நடக்கும். ஆனா இங்க எல்லாமே எஜுகேஷன் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆனா இன்னி வரைக்கும் ஆணவ படுகொலை நடந்துட்டு தான் இருக்கு.
கண்டிப்பா அது வந்து முற்றிலுமா இல்லாத இது வந்து அமைதி பூங்கா. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பகுத்தறிவோட இருக்காங்க. எல்லாரையுமே அந்த சமமாக்குறாங்க அப்படிலாம் வந்து சொல்ல முடியாது. சிட்டியிலேயே கூட வந்து நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க வந்து ஒரு அரசியல் புரிதல் இருக்கு. ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். குறிப்பா நம்ம ஜியோகிராஃபில இருந்தே எடுத்து பார்க்கணும் பிரதர். இங்க வந்து நம்ம பிளெயின்ஸ்ல இருக்கிறோம். நம்மளுக்கு வாழ்றதுக்கு உண்டான இடம் வந்து நெறைய இருக்கு. நம்ம மக்கள் தொகை பெருகிட்டே இருந்தாலும் எல்லாருமே எல்லா இடத்துலயுமே போய் வாழலாம். அதற்கு உண்டான சூழ்நிலை தான் இருக்கு. ஆனா நார்த் ஈஸ்ட்ல குறிப்பா மணிப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா, என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்களுக்கே தெரியும். மலை மலை அண்ட் காடு தான். ரொம்ப கடினமான ஒரு நிலப்பகுதி அது. அங்க வாழ்றதுக்கு உண்டான பிளெயின்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா அந்த பிளெயின்ஸ்ல வாழக்கூடிய மக்கள் தான் மெய்த்தி மக்கள்.
ம்.
ஸோ மெய்த்தி மக்கள் வந்து நம்பர்ஸ்ல அதிகமா இருக்காங்க. ஆனா வாழ்றதுக்கு உண்டான இடம், அந்த ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா குக்கி மக்கள்லாம் மலைவாழ் மக்கள், ட்ரைபல் பீப்புள். அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இருக்கு.
ம்.
அவங்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் இருக்கு. அவங்களுக்குன்னு சில பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியம் நிலம் சார்ந்து ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பா மணிப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா, மலை பிரதேசம். அந்த குக்கி இன மக்கள்லாம் வாழ்றது வந்து மலை அப்படிங்கிறதுனால, அவங்களுக்கு உண்டான அந்த மாதிரியான ஒரு நிலப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமா இருக்கு. அண்ட் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்ல அவங்களால மட்டும் தான் அங்க நிலம் வாங்கவோ, விற்கவோ, ஓன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாரி இருந்தது.
ம்.
ஸோ மெய்த்தி இன மக்கள் என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு பிளெயின்ஸ்ல வந்து இடம் கம்மியா இருக்கு. நாங்க அதிகமா இருக்கோம். நாங்க தான் பெரும்பான்மை. ஏன்னா வெறும் பதினாலு சதவீதம் தான் வந்து குக்கி இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படி இருக்கிறப்ப எங்களையும் அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்குள்ள போடுங்க.
ம்.
எங்களுக்கும் அந்த பெனிஃபிட்ஸ்லாம் வேணும். நிலம் வாங்கணும், விற்கணும், மலை பிரதேசங்கள்ல இவங்களும் போயிட்டு வந்து குடியமர்த்தப்படணும் அப்படின்னு இந்த ஒரு பிரச்சனை ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு.
ம்.
ஆனா இந்த அளவுக்கு கலவரம்லாம் வெடிக்காம அவங்களுக்குள்ளேயே ஒரு சிறு சிறு உரசல்கள்லாம் இருந்துச்சு.
ம்.
பாஜக கவர்மெண்ட் வந்து வருது.
ம்.
இரண்டாவது வாட்டி வந்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா?
ம்.
ஒரு கட்சிக்குள்ளேயே ஒரு சின்ன விரிசல் இருந்தாலே அதுக்குள்ள பூந்து வீடு கட்டுற ஆட்கள் ஒரு ஸ்டேட் எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க.
ம். ம்.
அதுவும் அங்க குக்கி இன மக்கள் பெரும்பான்மையா வந்து கிறிஸ்தவ மதத்தை வந்து ரொம்ப காலமாவே தழுவிட்டாங்க. ஒரு தொண்ணூறு வருஷம் மேலேயே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இதை யூஸ் பண்ணி இவங்களுக்குள்ள இருக்க அந்த நில பிரச்சனையை எப்படி மத பிரச்சனையா மாத்தலாம் அப்படிங்கிறத வந்து இந்த எரிமலை வெடிக்கிறதுக்கு காத்துக்கிட்டே இருந்ததுன்னு சொன்னல, அதை வந்து கொஞ்சம் உசுப்பி விட்டுட்டாங்க.
ம்.
இப்போ இந்த தேன் கூட்டை போயிட்டு நீங்க ஒரு வாட்டி கலைச்சிட்டீங்க அப்படின்னா திருப்பி அதை ஒன்றா சேர்க்க முடியாது.
ம்.
அங்கே ஒரு கேயாஸ் நடக்குதுல்ல, அதை நம்மளால் வந்து தடுக்கவே முடியாது.
சேர்க்க முடியாது.
அந்த மாதிரி நம்ம எதை பண்ணக்கூடாதோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு, இது எந்த அரசாங்கம் மேபி காங்கிரஸே வந்தால் கூட இன்னைக்கு அந்த ஹேட், பல உயிர்கள் போயிருச்சு, பல சம்பவங்களை பார்த்துட்டாங்கலாம்.
ம். ம்.
போன வருஷம் வந்து பெண்கள் நிர்வாணமாக ரோட்டில் கூட்டு போனாங்க, பல வீடுகள் எரிக்கப்பட்டிருக்கு, இன்னும் பல உயிர்கள் போயிட்டே இருக்கு, பல பேரோட இடங்கள்லாம் மாற்றப்பட்டு அவங்களோட தங்கும் இடமே வந்து மாற்றிட்டு டிபோர்ட் ஆகி போயிட்டாங்க.
ம். ம்.
வேற கண்ட்ரிக்கு கூட ஓடி போயிடலாமா அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு ஸ்திரத்தன்மை நிலவிருச்சு அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க.
ம்.
ஆஹ் இனிமேல் இதை சரி செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். சரி ஆகணும். ஆனால்
இப்போ அ எல்லா எல்லாத்துக்குமே வந்து இந் மொத்த இந்தியாவுக்கான பிரதமர் தான் வந்து பிரதமர் மோடி அவர்கள்.
நிச்சயமா
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பிரச்சனைய மட்டும் ஏன் வந்து கையில எடுத்து அத ஒரு முடிக்கணும் அப்படின்ற ஒரு இது வந்து பாஜக அரசுக்கும், இல்ல வந்து அமித்ஷா அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர். ஆனா அவருமே இதுல பெருசா இது பண்ற மாரி தெரியலையே.
அங்கே பாருங்க, அங்கே ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் போகிறாங்க, சிஆர்பிஎஃப் இருக்காங்க, அங்கே இருக்கிற வந்து போலீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதை கட்டுப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இராணுவத்தை இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து அனுப்புறதுக்கான தைரியம் வந்து மோடியோட கவர்மெண்ட்டுக்கு இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இடம் ஏற்கனவே வந்து ஒரு கொதிநிலையிலே இருக்கக்கூடிய இடம். உங்களுக்கு தெரியும், நார்த் ஈஸ்டில் வந்து நம்மளோட அண்டை நாடுகள்லாம் வந்து எப்படி பயன்படுத்திக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அருணாச்சல பிரதேசத்திலேயே பல இடங்கள்ல வந்து சைனா அங்கே இருக்க இடம் கூட விடுங்க, இடம் வந்து விடுங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை தான்.
ஆமா. சைனா வந்து ஆமா உள்ள வந்துட்டு இருக்காங்க. ம்.
மக்களோட மனநிலை பாருங்க, அவங்க நிறைய பேர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா நாங்கெல்லாம் இந்தியர்கள் இல்லை, நாங்கள் சீனர்கள் அப்படின்னு சொல்கிறாங்களாம்.
ம். ம். ம்.
அப்போ அந்த அளவுக்கு மக்களோட மனநிலையே மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னா நார்த் ஈஸ்ட்லேயும் வந்து இப்போ இங்கே நடக்கிற பிரச்சனை மட்டும் இல்லைங்க, இதில் வந்து வெளியில இருந்து ஒரு சக்தியும் இருக்குது.
ம்.
நிறைய பேர் அதை வந்து பேச மாட்டாங்க, நிறைய பேர் ஏன் இதை பற்றி வந்து வெளியில அதிகமாக வந்து பகிர மாட்டாங்கன்னு தெரியல. ஜூஸ், இப்போ யூதர்களோட ஒரு ட்ரைப் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப நாளாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அங்கே இருக்கிறவங்களாம் எங்களை யூதர்களை ஏற்றுக்கிட்டு இது வந்து ஜூயிஷ் நிலப்பரப்பு, லைக் அங்கே தங்குற பகுதியை வந்து பார்க்கணும், இஸ்ரேலோட எக்ஸ்டென்ஷனாக பார்க்கணும் ரொம்ப நாளாக ஜூயிஷ் ஸ்டேட்டை வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ம். எக்ஸ்டென்ஷனோட. ம்.
முதல்ல மறுத்து அவங்க, அதற்கப்புறம் வந்து சரி நம்மளுக்கு அங்கே ஒரு ஸ்டேஷன், அங்கே ஒரு கேம்ப், நம்மளுக்கு ஒரு இடம் அங்கே மாதிரி இருந்துச்சு, அந்த பார்ட் ஆஃப் the வேர்ல்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க.
ம். ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ்லலாம் இல்லாமல் ஜூயிஷ் மொழியிலே வந்து எழுதி வச்சிருப்பாங்க என்னென்ன சாப்பாடு கிடைக்கணும்.
ஜூயிஷ் மொழியில இருக்கும். ஆ யா யா தெரியும், தெரியும்.
அதே மாதிரி இமாச்சல்லையும் அவங்களோட டாமினன்ஸ் ரொம்ப அதிகம். எப்படி கோவாவில் ரஷ்யன்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி அதே மாதிரியான ஒரு டாமினன்ஸ் இந்த இடத்துல ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இஸ்ரேலும் அதை வந்து ஒத்துக்க ஆரம்பிச்சிருச்சு, அவங்க சப்போர்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ எப்படி பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா வந்து சித்தகாங் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து ஒரு கிறிஸ்டியன் ஸ்டேட்டாக மாற்றணும்னு ட்ரை பண்ணாங்க அமெரிக்கா, அதுக்கு நான் ஒத்துக்கலன்றதுனால தான் இவ்வளோ பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஜூயிஷ் இன்ஃப்ளூயன்ஸும் இந்த பிரச்சனையை வந்து முடிய விடாமல் பார்த்துக்கிறதா எனக்கு என்னோட சந்தேகம் இருக்குது, என்னோட பார்வை அப்படி இருக்குது. அது இல்லாமல் கூட இருக்கலாம். பட் நீங்கள் தேடி படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். இவ்வளோ பெரிய ஒரு பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால குழம்பி போயிருக்கிற, அதாவது தங்களோட ஆதாயத்துக்காக அந்த தேன்கூட்டை கலைச்ச மோடி கவர்மெண்ட் மூணாவது வாட்டி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட அப்பியரன்ஸே ரொம்ப கம்மியாயிருச்சு. ஃபர்ஸ்ட்லாம் சும்மா கெத்தா போவார், வருவார். நம்ம நியூஸ்ல எடுத்தாலே அவரோட வந்து ஃபேஷன் ஷோவை தான் பார்க்க முடியும், வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீடியாலேயே மோடியோடைய அந்த லைட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிருச்சு கம்மியாயிருச்சு.
கம்மியா இருக்கு.
ஏன்னா எப்படா கவுளுமோ, ஏன்னா நம்மள யாரெல்லாம் நம்பி வந்து கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கோம்னா எப்போல்லாம் காலை வாரலாம்னு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு கூட்டணியில இருக்கிறதுனால இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கான ஒரு சொல்யூஷன் பத்தி யோசிக்க கூட அவங்களால முடியல.
ஆமா. லாஸ்ட் இயர் லாஸ்ட் டென்யூர்லலாம் வந்து ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னா கிட்டத்தட்ட அங்கேயே வந்து ஆமா.
டேரா போட்டுருவாப்ல. இந்த தியானம் பண்ணார் பாத்தீங்களா கன்னியாகுமரியில. ஆ.
அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த எலெக்ஷன்லாம் நடக்கும்போது, மகாராஷ்டிரா எலெக்ஷன் நடக்கும்போது அவரோட பிரசன்ஸே பெருசா ஃபீலே ஆகலையே.
இப்போ அமித்ஷாவே மகாராஷ்டிரால வந்து அந்த கேம்பெயின் தான் போயிருந்தவர். திருப்பியும் உள்ள வந்து இந்த மீட்டிங்ஸ்லாம் வந்து நடத்திட்டு இருக்காரு. எப்படி இதை சரி பண்ணலாம், அவங்க தலையை பிச்சுக்கிறாங்க.
ம்.
அவங்களால இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் சரி பண்றதுக்கான வழியை கண்டுபிடிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம இப்போ இன்னொரு ஒரு பழிய வேற போடுறாங்க. ப சிதம்பரம் அவர்கள் சி எதிர்கட்சி அப்படின்னு இருக்குன்னா அதுல ஒரு முக்கிய மூத்த தலைவர் இருக்காருன்னா அதை பத்தி ஒரு கருத்து சொல்ல தானே வந்து செய்வாரு. அங்க இருக்கிற பிரச்சனைகளுக்கு பாஜக தான் காரணம். அது மட்டும் இல்லாம சில கருத்துக்கள் அந்த கலவரத்தை பத்தி அவர் சொன்னதுனால இந்த கலவரம் இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் நிக்காம போயிட்டே இருக்கிறதுக்கான காரணம் வந்து ப சிதம்பரம் தான் பழி அவர் மேல போடுறாங்க. நான் காங்கிரஸ் சப்போர்ட்லாம் இல்லை, ஒரு எதிர்கட்சி வந்து ஒரு குறை இருக்கு, ஒரு இவ்வளோ பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு, அஹ் கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் போன வருஷத்துல போயிருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
ஸோ ஒரு அண்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா எதிர்கட்சி வந்து அதை பத்தி கருத்து சொல்ல தானே செய்வாங்க. உனக்கு கலவரம் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் ப சிதம்பரம் தன்னோட கருத்தையே சொல்றாரு. ஆனா இந்த கலவரத்துக்கு காரணமே வந்து அவரோட கருத்து தான் அப்படிங்கிற மாதிரி திசை திருப்ப முயல்றாங்க. குறிப்பா யாரை வச்சு செய்றாங்கன்னா, இவங்க இம்ப்ளான்ட் பண்ணியிருக்காங்களே ஒரு பொம்மை முதல்வரா அந்த இடத்துல பைரன் சிங், அவரை வச்சே சொல்ல வைக்கிறாங்க.
ம்.
ஸோ ப சிதம்பரம் தான் அந்த கலவரத்துக்கே காரணம். இவ்வளோ வீடு எரிப்பிகள், இவ்வளோ மாப் வயலன்ஸ், போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லாம் போட்டு எரிக்கிறது, போலீஸ் ஸ்டேஷனே மூட வச்சிருக்காங்க நிறைய இடத்துல.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக போயிட்டு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா எப்படிங்க நம்மளுக்குலாம் தெரியும்? நீங்கள் சொல்லுங்க. இப்போ மாஞ்சோலை பிரச்சனை இருக்குது, மலை மேலே நடக்குது, கீழே செய்திகள் வரதே இல்லை தெரியுமா?
ம். ம்.
அங்கே ரொம்ப நாளுக்கு முன்னாடியே வந்து தலித்துகளை கூட்டு போயிட்டு குடியமர்த்தி வச்சுட்டு நீங்கள் படிக்கவும் கூடாது, இந்த காட்டை மட்டும் அழிச்சு நல்லா பண்படுத்தி இங்கே வந்து எஸ்டேட்டை உருவாக்குறதுக்கான பயிற்சி மட்டுமே, அந்த கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி அவங்கள வந்து பல நூறு ஆண்டுகளாக வளர்த்துட்டாங்க.
ம். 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 ம்.
இப்போ வந்து கீழே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி வச்சு துரத்தி விடுறாங்க.
ம்.
அவங்களுக்கு கீழே போய் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு தெரியாது, அந்த எஸ்டேட்டை பராமரிக்கிறத தவிர வேற எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு ப்ராப்பர் எஜுகேஷனும் இல்லை.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து ஒரு மாடுகள் மாதிரி வளர்க்கப்பட்டுட்டு இன்னைக்கு அவங்கள வந்து உதாசீனப்படுத்தி துரத்துறாங்க.
ம்.
வெறும் கம்மி அமௌண்ட் ஆஃப் பீப்புள் அப்படிங்கிறதுனால அதில் ஒரு ஓட்டு அரசியல் இல்லை அப்படிங்கிறதுனால பல கட்சி தலைவர்களும் அதை பற்றி பேசுறதும் இல்லை.
ம்.
அது மட்டும் இல்லாம மலையிலேருந்து செய்திகள் வரதே இல்லை.
ம்.
அதே மாதிரி தான் மணிப்பூரில் இப்போ இன்டர்நெட் பிளாக்டு, மீடியா உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு கண்ட்ரோல்டு அப்படிங்கிறது, ரொம்ப ஃபில்டர்டான செய்திகள் தான் வெளில வரும்.
ம். ஆமா, ஃபில்டர்டா தான் போடுறாங்க.
அப்படி இருக்கிறப்போ வந்து அங்கே என்ன நடக்குது அப்படின்னு கடந்த இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத உண்மையான செய்தி நம்மளுக்கு தெரியவே இல்லை.
ம். இப்போ வந்து ஏ- ஏற்கனவே வந்து இந்த குக்கின மக்களும் இவங்களும் மை மாறி மாறி மோதிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு எட்டு பேரை மறுபடியும் இவங்க கொண்டு போய் கொண்டு இருக்காங்க. அதாவது வந்து மோர் தென் எனிதிங் எல்ஸ் இது நம்ம நம்ம கவர்மெண்ட் எல்லாத்தையும் குறை சொன்னாலும் ஹியூமனிட்டின்ற ஒரு விஷயமே வந்து அஹ், மணிப்பூர்ல வந்து அஹ், அழிஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஒரு எட்டு அஹ், எட்டு மாத குழந்தையெல்லாம் வந்து கொன்னு இருக்காங்க. ஸோ வந்து அவ்வளோ வயலன்ஸ் தேவையா?
கண்டிப்பா தேவையில்லைங்க. எப்படி இவ்வளோ வயலன்ஸ் வந்து தேவைன்னு எப்படி ஒத்துக்க முடியும்? இப்போ ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் உண்டான அந்த கேரக்டர் இருக்கும். அந்த மக்களோட தன்மை இருக்கும்.
ம்.
அவங்க இன்னும் போர்க்குணம் கொண்டவர்களா தான் இருக்காங்க. நான் வந்து அவங்கள வந்து முத்திர குத்தல.
ம்.
அவங்களோட வாழும் சூழ்நிலையே அப்படி இருக்கு. இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, இயற்கையோட ஒன்றி வாழ்றாங்க. அவங்களோட டிசிஷன் மேக்கிங்கும் அந்த மாரி தான் இருக்கும். ரொம்ப ப்ரூட்டலா இருக்கு. ரொம்ப பழமை வாய்ந்ததா தான் இருக்கு. அதனால அவங்க இப்ப நம்ம ஊர்ல நெறைய பேர் வந்து படிப்பாங்க. நம்ம காலேஜஸ்ல தான் என்ரோல் ஆகி வந்து படிக்கிறாங்க.
ம்.
வேலை செய்யறதுக்கும் வராங்க. ஏன்னா அதற்கான சூழ்நிலை அங்க இல்ல. நம்ம வந்து எங்கேயோ முன்னேறி வந்துட்டு நார்த் ஸ்டேட்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து எதுவுமே குடுக்கறதில்ல. ஆனா இந்தியாக்கே சதர்ன் ஸ்டேட் தான் சம்பாரிச்சு குடுத்து இந்தியாவ வந்து பாதுகாத்துட்டு இருக்கு.
ஆமா.
அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ்ல வந்து அவங்க வாழும் சூழ்நிலையே ரொம்ப வந்து பழமை வாய்ந்ததாங்க இருக்கு. இயற்கையோட ஒன்றி போனதா இருக்கு. அவங்களோட டிசிஷன் மேக்கிங்கும் பார்த்தீங்கன்னா, டக்குனு வயலன்ஸ் அப்படிங்கிறதும் நம்ம ஊர்ல வந்து இன்னும் வெட்டு குத்துலாம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அவங்க ஊர்ல வந்து அது குழந்தையா இருந்தா கூட பார்க்காம வயலன்ஸ் ரொம்ப போயிருச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர்ல ஒரு பெண்கள நிர்வாணப்படுத்தி ரோட்ல கூட்டு வர்ற காட்சிய வந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல நடந்திருக்கும். பண்டைய காலங்கள்ல நடந்திருக்கும்.
இல்ல நடந்ததில்ல.
முற்காலங்கள்ல நடந்திருக்கும்.
நம்ம போலீஸ் தான்.
நம்ம பொறந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்க காலத்துல அதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்களோட வயலன்ஸ் வந்து அவ்வளோ ப்ரூட்டலா இருக்கு. ஸோ அத தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. ஸோ இந்த எட்டு மாச குழந்தைய கொல்றது யோசிச்சு கூட பார்க்க முடியல. பட் இனப்பகை, இனப்பிரச்சனை, நிலத்துக்கான போராட்டம் அப்படின்னு வந்தோனே கட்டவிழ்த்து விடப்பட்டுருச்சு. தலைவிரிச்சு ஆடுது இப்போ.
இப்போ அ, ஒரு ஒரு குழு வந்து ரெண்டு பேரும் போராடிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க இப்போ என்ன ஆயிட்டாங்கன்னா ரெண்டு பேருமே ஆர்ம்டு ஃபோர்ஸஸா மாறிட்டாங்க.
மிலிட்டன்ட்ஸ் இருக்காங்க. ரெண்டு பக்கத்துலயுமே போராளிகள் குழு வந்து சேர்ந்துருச்சு.
இப்போ இப்போ எப்படின்னா ரெண்டு பக்கமும் எப்படி அவங்களுக்கு ஆயுதங்கள் கிடைச்சது?
ஆ இதுதான் வந்து ஒரு சரியான கேள்வி. இத தூண்டி விடுறதுக்கான வெளிநாட்டு சக்திகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா?
ம்.
அவங்க மூலியமா ஆயுதங்கள் வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைய வச்சு அரசியல் பார்க்கணும்னு நெனைச்ச ஆளும் அரசாங்கமும் ஏன் அவங்களுக்கு வந்து ஆயுதம் ஒரு தரப்புக்கு வந்து ஆயுதத்த சப்ளை பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஏன் இரு தரப்புக்கும் ஏன் சப்ளை பண்ணியிருக்க கூடாது? ஒருத்தங்க கிட்ட குடுத்தீங்கன்னா, இன்னொருத்தன அழிச்சிட்டு போப் போறான். ரெண்டு பேர்கிட்டயும் குடுத்தீங்கன்னா, ரெண்டு பேருமே சுட்டுக்க போறான். மாத்தி மாத்தி சண்டை வந்து வளர தான் போகுது. ஸோ இது வந்து எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் மட்டும் இல்லாம, இதுல நம்ம அரசாங்கத்தோட குறைபாடும் வந்து ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
If not right நம்ம போன அதாவது திஸ் ஜான்வரி பிப்ரவரியில ஒரு ரியாட் நடக்கும்போது ஒரு இடத்துல ஒரு இங் அ, மணிப்பூரோட இந்த ஆர்ம்டெல்லாம் வைக்கிற இடத்துல போய் ரெண்டு பேருமே வந்து ஆர்ம்டெல்லாம் எடுத்திருந்தாங்க.
சீரியஸா.
அப்போ வந்து அப்ப க- அப்ப சிஎம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள எல்லாரும் திருப்பி வந்து வச்சிருங்க அப்படின்னாங்க. அது அதோட முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ அந்த இதை தான் திரும்ப பயன்படுத்துறாங்களா?
நிச்சயமா அந்த மாரி தான். பாருங்க, ஒரு இடத்துல போயிட்டு நம்ம என்னவோ வந்து இந்த பிடி பீரியட்ல நம்மளுக்கு என்ன ஃபுட்பால் வேணுமா? ஹாக்கி ஸ்டிக் வேணுமான்னு எடுத்துக்கிற மாரி, போயிட்டு அத என்கரேஜ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அத வந்து ஒரு கலவரமா மட்டும் இல்லாம, ஆயுத போராட்டமா மாத்துனதுக்கு நம்ம கவர்மெண்ட்டோட ஒரு ஹேண்ட் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பொம்மை கவர்மெண்ட்டான அந்த பைரன் சிங்கோட கவர்மெண்ட் இதெல்லாம் கண்டும் காணாத மாரி இருக்காங்க.
ம்.
இன்னொன்னு அ போன வாட்டி ஆர்மி அங்க இறக்குறப்போவே வந்து பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய லோக்கல் அரசாங்கம் அதற்கு முழு ஒத்துழைப்பு குடுக்கவே இல்ல. ஸோ இந்த மாரி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா, உள்ளடி வேலைகள் நிறைய நடந்திருக்கு. ஸோ ஆர்ம்ஸ்லாம் ஒரு வாட்டி போயிட்டு அதெல்லாம் பழக்கப்படுத்தி பார்த்துட்டாங்க. அந்த மாதிரியான சண்டை நடந்துச்சு அப்படின்னா வந்து பின்னோக்கி வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ ரெண்டு தரப்புக்குமே இரும்பு கரம் கொண்டு அரசாங்கம் வந்து செயல்பட்டு அவங்க கிட்ட இருந்து ஆயுதங்களை பிடுங்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுட்டுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண கலவரமாக மாறும். ஈஸியாக அதை கட்டுப்படுத்துறதை பற்றி யோசிக்கவாது செய்யலாம்.
இப்போ நார்த்தன் ஸ்டேட்ஸ பொறுத்தவரைக்கும் நான் நான் நெறைய கேள்விப்பட்டது, படிச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், they are like into இந்த ஆர்ம்டு விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பீகார் பீகார் அந்த அந்த நார்த் ஈஸ்ட்லயே கூட என்னன்னா
பீகார் பீகார் தானே சொல்றீங்க? ம். பொண்ணுங்க வயசு வந்துச்சுனாலே வந்து கன்னை வச்சு மேலே சுட்டு தான் கொண்டாடுவாங்களாம்.
கன் வச்சு இது பண்ணுவாங்க.
ஆ
அதே மாரி என்னன்னா, அ நெறைய நம்ம இந்தியன் ஆர்மிலயே பார்த்தீங்கன்னா, நார்த்தன் ஸ்டேட்ஸ்ல வந்து நெறைய பேர் இருப்பாங்க.
பஞ்சாப்
சிஆர்பிஎஃப்ல நெறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி இருந்த ஒரு ஒரு மக்கள வந்து ஏன் வந்து ஒரு ஒரு இ- ஒரு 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 ஏ இனவெறியா மாத்தி இப்படி மாத் இந்த கவர்ன்மென்ட் இப்படி பண்ணணும்னு நெனைக்குது?
எஜுகேஷன் தான். எஜுகேஷன் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது இந்த மாதிரி நேரங்களில், அந்த படிப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி நேரங்கள் தான் நீங்கள் வந்து யோசிச்சு பார்க்கணும். இப்போ வந்து கேரளாவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி எஜுகேட்டட் ஸ்டேட். ஏன் நம்ம ஆந்திர பிரதேஷ் கூட வந்து வச்சுக்கலாம். ஏன்னா யூஎஸ்ல போயிட்டு டாமினண்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவும் தமிழக மக்களும் தான் இருப்பாங்க, பஞ்சாபிஸும் இருப்பாங்க.
நெறைய இது வந்து யு- ஆமா வந்துரும்.
அப்படி பார்க்குறப்போ நம்மளோட ப்ராப்ளம் சால்விங் சொல்யூஷன், ஒரு விஷயத்தை பார்க்கறது, பிரச்சனைனா அதை விட்டு ஒதுங்கி போய் தன்னோட வாழ்க்கையோட மேம்பட்ட ம- நிலைக்கு எப்படி போகணும்னு பார்க்கறது அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து கம்பேரிட்டிவ்லி நார்த் இந்தியாவில் ரொம்ப கம்மி. அவங்க அவங்களாம் இப்படி தான் இருப்பாங்க, வடக்கன்ஸ்னால் இப்படி தான், அந்த மாதிரி நான் சொல்ல வரல.
ம்.
அவங்களோட எஜுகேஷன் சிஸ்டம் அப்படி இருக்குது, அவங்களோட பொலிட்டிக்கல் அக்செப்டன்ஸ் நாலேஜ். இங்கே நம்ம இஸ்லாமியர்களை பார்க்கறதா இருக்கட்டும், அங்கே இஸ்லாமியர் பார்க்கறது வந்து எவ்வளோ.
ம். ம்.
நான் குஜராத்துக்கு போயிருந்தேன். குஜராத்தில் மிர்சாப்பூர்னு ஒரு இடத்துல வந்து தங்கியிருந்தேன், அகமதாபாத்தில் மெயின் சிட்டியில்.
ம்.
நம்ம ஊர்லாம் ராயப்பேட்டாக்கு போனால் வந்து நீங்கள் தடி வந்தால் ஒரு பிரியாணி கடை பார்க்கலாம்.
ம். ம்.
அங்கே இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, சரிங்களா?
ம்.
நான் இருக்கிற இடமே ஃபுல்லாக இஸ்லாமியர்கள் தான். ஆனால் அங்கே ஒரு பிரியாணி கடை கூட இல்லைங்க.
ம்.
அதாவது நான்வெஜ் விற்கிற பிரியாணி கடை இல்லை. இது ஒரு சாதாரண விஷயம் மாதிரி உங்களுக்கு தோணலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் அங்கே போய் இருந்து பார்த்தா தான் வந்து தெரியும் அங்கே இருக்கிறது ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நம்ம இங்கே வந்து ஒரு சமத்துவமாக எல்லாரையுமே வந்து ஒன்றிணைந்து அனுசரித்து வாழ்கிறோம் இல்லையா, வாழ்கிறோம்.
அவங்கவங்க அவங்க லைஃப்ப வாழட்டும்.
ஆனால் அங்கே அப்படிலாம் இல்லை. எல்லாரையுமே வந்து ஒரு முத்திரை குத்தி எல்லார் மேலேயும் ஒரு வன்மத்தோட பிரிவினை வந்து அங்கே வந்து டெய்லி ரொம்ப அசால்ட்டாக வந்து பார்க்கலாம். ஸோ அவங்க அந்த ம மக்களோட மனநிலை வந்து இப்படி தான் இருக்கும். ஒரு போராட்டம்னு எடுத்தால் கூட வந்து நம்ம அற வழியில் போராடுறோம் அப்படிங்கிறது பெரும்பான்மையாக இங்கே வந்து நடத்தப்படுது. அங்கெல்லாம் வந்து வயலன்ஸ் வயலன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
இப்போ முதலமைச்சர் வீட்ட வந்து முற்றுகையிட்டு அ பிரச்சனைலாம் பண்ணியிருக்காங்க.
ம் ஆமாம், எம்எல்ஏவோட வீடுகள்லாம் கூட கொளுத்த பார்த்துட்டாங்க.
ம்.
ஆமாம்,
சோ இப்ப வந்து ஆட்சியாளர்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. இப்பயாவது வந்து இதுக்கு ஒரு முடிவு கிடைக்குமா? இல்ல வந்து இது இன்னும் அப்படியே தொடர்ந்துட்டு தான் இருக்குமா?
இது இதனால் பாஜகவுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள்? பாஜகவோட ஹெட் குவார்ட்டர்ஸையா வந்து எரிச்சாங்க டெல்லியில் இருக்கிறது, இல்லை வந்து டைரெக்டாக வந்து அங்கே இருக்கக்கூடிய வந்து த டைரெக்டாக அங்கே இருக்கிற பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டாங்களா? இல்லை பிஜேபியோட ஆட்சி இதனால் கவலை போதா? பிஜேபி யாரை பயன்படுத்துது? வெளியிலேருந்து ஒரு ஆள் இல்லை, அந்த மண்ணின் மைந்தனான ஒருத்தனை தான் வந்து பயன்படுத்தி அரசியல் நடத்துது. அது பைரன் சிங். பைரன் சிங்கோட வீடு எரிஞ்சா என்ன, இல்லை பைரன் சிங்கோட பதவி போனா என்ன? மொத்தத்தில் அவங்களோட அரசியல் அங்கே நடத்தி பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற தேர்தல் வேற வந்துச்சு. அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத சிறுபான்மைக்கும் பெரும்பான்மைக்கும் ஒரு பிரச்சனையை உண்டாக்குனாங்க. அதில் குளிர் காஞ்சாங்க. இப்போ அங்கே பிரச்சனை அடங்குனா என்ன, பைரன் சிங் வீடு எரிஞ்சா என்ன, இவங்களுக்கு என்ன? அதை பற்றி அவங்களுக்கு பெரிய கவலை இருக்காது. இருந்தாலும் ஒரு ஸ்டேட்ல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து நாடு ஃபுல்லாக எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. நாடு ஃபுல்லாக எல்லாருமே பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன், மன்னிக்கணும். நீங்கள் ஆக்சுவலாக இந்த ஒரு தலைப்பு எடுத்து பேசணும் அப்படின்னு நீங்கள் நினச்சதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு எல்லாம் எந்த விஷயத்தை எல்லாருமே பார்ப்பாங்களோ அதை பற்றி தான் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டுக்கப்படுறதே இல்லை செய்தி ஊடகங்களில். இப்போ
நடிகர்களோட டிவோர்ஸு இந்த மாரி விஷயங்கள் தான் வந்து
நானே மூணு சேனலில் நாலு வாட்டி பேசியிருக்கேங்க. வேற வழி இல்லை, என்ன பண்ணுறது? நல்ல விஷயம் வந்து போட்டால் பார்க்க மாட்றாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் போட்டால் பார்க்குறாங்க. ஸோ இதையும் வந்து ஒன்றுத்தில் வந்து உங்களுக்கு ரெவன்யூ வருது, ஸோ அதையும் போடணும் இதையும் போடணும், வாழ்க்கையை நடத்தணும், யூடியூப் சேனல் ஓட்டணும்னா அதான் பண்ணி ஆகணும்.
ம். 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 ம்.
யாரையும் குறை சொல்ல, பட் மக்களோட மனநிலையே அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த செய்திகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுனால இப்போ நம்ம வந்து சோஷியல் மீடியா அப்படிங்கிறது முழுசாக ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணிடுறாது. பட் கருத்துக்கள் நிறைய பதிவிடுறப்ப தான் வந்து இந்தியாவே அவேராக இருக்குது அப்படிங்கிறத வந்து மத்திய அரசாங்கத்துக்கும் சேரும்.
ம்.
அவங்களுக்கு புரியும் இது எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு. அந்த நார்த் ஈஸ்டில் மட்டும் இருக்கவங்கன்னு இல்லாமல் தமிழ்நாடு வரைக்கும் அந்த பிரச்சனை போய் சேர்ந்துருக்கு, எல்லாருமே இதுக்கான கேள்வியை கேட்குறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் மத்திய அரசாங்கம் வந்து இதை மத்திய அரசாங்கம் சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு முக்கிய முயற்சி எடுக்கும்.
ம். இப்போ வந்து அங்க மணிப்பூர்ல இருக்க மக்கள் வந்து எப்பயுமே வந்து முன்னாடி சிஎம் நான் சொன்னேன்ல, அவர் வந்து கெடு குடுத்திருந்தாரு. போய் ஆர்மெல்லாம் வச்சிருங்க.
ம்
இப்ப வந்து அப்படியே ரிவர்ஸ் ஆகி இவங்க அவங்களுக்கு வந்து கெடு குடுத்திருக்காங்க. இந்த மாரி வந்து நீங்க இந்த பிரச்சனைய முடிக்கணும்னு சொல்லிட்டு. இப்ப அந்த கெடுவெல்லாம் வந்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ முக்கியமாக அங்கே போலீஸ் ஸ்டேஷனே பல இடங்களில் மூடிட்டாங்க. அதாவது இப்போதைக்கு வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் செயல்படவே இல்லை. ஸோ மக்களோட கண்ட்ரோலில் நிறைய இடங்கள் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கெடு வந்து கண்டிப்பாக கொடுக்குற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமாக வந்து அவங்களே வந்து தங்களை மாற்றிக்கிட்டாங்க. அந்த வகையில் வந்து மக்கள் என்ன வந்து கெடு கொடுத்துருக்காங்களோ அவங்களோட ரிக்வெஸ்ட்டுக்கு கண்டிப்பாக வந்து அவர் செவி சாய்ச்சி தான் ஆகணும். ஏன்னா வந்து பாஜகவுக்கு அது பிடிக்குதோ இல்லையோ, மக்கள் என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு செஞ்சு தர சூழ்நிலையில் தான் வந்து இப்போ இருக்கார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து எப்படி இந்த மாதிரி ஃபோர்ஸஸ்லாம் வந்து இங்கேருந்து அப்புறப்படுத்துங்கன்னு சொல்கிறாங்களோ, இன்னொரு பக்கம் வந்து தயவு செஞ்சு எங்கள் வீட்டுக்கிட்டலாம் ஃபோர்ஸஸ் வச்சுக்கோங்க, யாராவது வந்து களவாண்டுருவாங்களோ, இங்கே பொம்பளைங்களை ரேப் பண்ணுறாங்களோ, வீட்டை எரிச்சிருவாங்களோ, கொலை பண்ணிடுவாங்க, பயமாக இருக்குது.
ம். ம்.
ஸோ இந்த ஃபோர்ஸஸ்லாம் இங்கேயே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிற மக்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மனநிலையில நிறைய மாற்றம் இருக்குது. ஆனால் அந்த கெடு கொடுத்ததுக்கு வேறு வழி இல்லை, அவர் வந்து செவி சாய்ச்சி தான் ஆகணும், அவங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி தான் ஆகணும். ஆனால் ஒரு தரப்புக்கு மட்டுமே சாதகமாக இல்லாமல் பிரச்சனையை வந்து முழுசாக முடிக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் செய்யணுமோ அந்த மாதிரியான ஒரு சொல்யூஷனை வந்து அவங்களோட கோரிக்கையை செவி சாய்க்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கான வழிகளை வந்து அந்த சிஎம் செஞ்சு தருவார் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம்.
மணிப்பூர்ல எவ்ளோ சீக்கிரம் அமைதி திரும்பும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் இப்போ போன மேல தான் இது வந்து ரொம்ப பீக்கில் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் போட்டிருந்தாங்க.
ம்.
அப்புறம் அந்த பெண்கள் நிர்வாணம் கூட்டு வந்தது, அதை ஒரு ஓவியமாக வரைஞ்சி
மறுபடியும் நவம்பர், டிசம்பர்ல பீக் ஆச்சு. எலக்ஷன் முன்னாடி கொஞ்சம் பீக் ஆச்சு.
பீக் ஆச்சு. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன இன்னும் ஒரு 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 மாதம் போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. இந்த அளவுக்கு பெருசாக இல்லைனா கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமா, ஏன்னா இப்போ உயிர் போயிருக்கு அப்படின்னா அந்த பழி வாங்க தான் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அது வந்து எப்போ நடக்கும் எப்படி நடக்கும்னு தெரியாது. ஆனால் ஒரு மாதம்லாம் போகக்கூடாது. இது வந்து இந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து இதற்கான முடிவு வரணும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
அ கண்டிப்பா வந்து பிஎம் போவாருன்னு நம்புறீங்களா?
ம். போனால் நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் அவருக்கு இதுக்கு மேலே இழக்கிறதுக்கு என்னங்க இருக்குது?
ம்.
மூணாவது முறையாக ஆட்சியில் இருக்காரு. இப்படியே போச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய வரலாற்றில் தவிர்க்கவே முடியாத ஒரு பேர் வந்து அவர் வாங்கியிருக்காரு. நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, சரிங்களா?
ஆமா.
எனக்கு வந்து நான் வந்து ஆன்டி பிஜேபியாக இருந்தால் கூட மோடி அவர்களை வந்து நீங்கள் தவிர்த்துட்டுலாம் இந்திய வரலாற்றை நீங்கள் வந்து எழுத முடியாது.
ஆமா. பதினஞ்சு மு பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆல்மோஸ்ட் வந்து அவரு பிஎம் இருக்காரு.
ஆண்டு முடிச்சிருப்பார் இல்லையா? இந்த டேர்ம் முடிஞ்சதுன்னா ஒரு வேளை அவர் வந்து அங்கே போகிறதுனால வந்து இன்ஃபேக்ட் அவருடைய இமேஜாக இருக்கட்டும், அது இன்னும் உயர தான் வந்து செய்யும்.
ஆமா. ம்.
அவர் மேலே இருக்க குற்றச்சாட்டுகள் கரைகளை துடைத்து எரியிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த தைரியமான, ஏன்னா இந்திரா காந்தி நீங்களே சொன்னீங்க, நம்ம இராணுவத்தில் யார் அதிகமாக இருப்பா நீங்களே சொல்லுங்கள், யாருக்கு அதிகமான சலுகைகள் இராணுவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு?
ம். ம்.
தலப்பாகை வச்சுக்கலாம் அப்படின்னு சீக்கியர்கள் தான்.
சீக்கியர் சீக்கியர்கள்.
சீக்கியர்கள்னா இராணுவம், இராணுவம்னா சீக்கியர்கள்.
ம்.
அப்பேற்பட்ட சீக்கியர்களுக்கு உண்டான ஒரு பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்க கோயிலில் போயிட்டு வந்து இருந்தாங்க அப்படின்னாலும் ஒருத்தங்க வந்து அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காம நான் வந்து வந்து ஒரு பெரிய நடவடிக்கை எடுப்பேன், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சும்மா அயன் லேடியாக இந்திரா காந்தி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பூந்து அங்கே தாக்குதல் நடத்தி அங்கே இருக்கிற காலிஸ்தான் தீவிரவாதிகள்லாம் அழிச்சாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, இதற்கான பலன் நீங்கள் அனுபவிப்பீங்க, உங்களோட உயிர் கூட போகலான்னு.
ம். ம்.
அதற்கு அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல உயிர் போனா என்ன, பட் இதை என் கடமை நான் செஞ்சு தான் ஆகணும்.
ம்.
அந்த அளவுக்கு கட்ஸு.
ம்.
ஏன்னா அயன் லேடி தான் நம்ம பார்த்துருக்கோம், அயன் மேன் சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை மட்டும்தான் இருக்குது.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு நிகழ்காலத்தில் அப்படி ஒரு பிரதமர் இருந்தால் நல்லா தானே இருக்கும், தன்னோட அயன் மேனாக வந்து காட்டிக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ம். ரொம்ப நன்றி. நெறைய விஷயங்கள வந்து அதுவும் manipur சம்பந்தப்பட்டு பேச வேண்டிய நெறைய விஷயங்கள பேசியிருக்கீங்க. நன்றி.
வாய்ப்புக்கு மிக்க நன்றி.